சுக்குமச்சான் மாலை அன்பளிப்பு.
எம்எஸ்ஏ முத்துவின் ஆசை தம்பிகள் ஆதியூர். அதற்கடுத்தபடியாக எம்கேஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் தமிழ்பாடி. அதை எதிர்த்து ஆட வேண்டிய பாஸ்கரன் சேதுபதி நினைவாக எஸ்பி புதூர்.
கையில வச்சிருவாருங்கண்ணே, அண்ணே கையில வச்சிருவாரு.
எல்லா டீமும் மேட்ச் முடிஞ்சிட்டு உள்ள வந்துடணும்.
நிமிடம். லைன் நம்பர் சரியா இல்லைங்கப்பா. குறவைக்குளம் எனக்கு தேர்ட் ரைட். கையில வைங்கப்பா. புள்ளி குறவைக்குளம் மூன்று வெற்றி பெற்று சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Last four minutes of the play. கடைசி நான்கு நிமிடம். குறவைக்குளம் இரண்டு. ஏ கையில வைங்கப்பா.
ஆறு ஒன்று மந்திரியோடை
மந்திரியோடைய ஒரு வெற்றி புள்ளிகள், குறவைக்குளம் ஆறு வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பனைக்குடி ஆவியூர் இவ்வாட்டம் முடிந்த வரையுமே ரெடியா இருங்கப்பா. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். சபாசியா சபாஸ். குறவைக்குளம் ஒரு வெற்றி புள்ளி. கன்ஸ்ட்ரக்ஷன் ஐம்பதாயிரம் கொடுத்திருக்காரு. சூப்பர் டேக்கல் டூ பாயிண்ட் மந்திரியோட அணியினர்.
நாலு ஏழு.
ஜேப்ரியல் கன்ஸ்ட்ரக்ஷன் அழகுராஜா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கவனிக்கப்படுகிறது.
மந்திரியோட அஞ்சு ஏழு. அஞ்சு ஏழு.
மேட்ச் முடிஞ்சோன்னு இறங்கணும்ப்பா, இல்லைன்னா கிராச்சுங்க. ரெடியா இருங்க, பக்கத்துல வந்து நில்லுங்க. டயம் இல்லை நம்மளுக்கு, ஆறு மணி டைம் கொடுத்துருக்காங்க. சூப்பர்யா. ஈச் ஒன் பாயிண்ட். மந்திரியோட ஒரு புள்ளி, குறவைக்குளம் ஒரு புள்ளிகள்.
ஆறு எட்டு.
மந்திரியோட ஆறு, குறவைக்குளம் எட்டு. சிறப்பான சபாசியா சூப்பர்யா.
ஆறு ஒம்பது. மந்திரிஓடை ஆறு, குறவைக்குளம் ஒம்பது.
சூப்பர் டேக்கல். மந்திரியோட மந்திரியோட எட்டு வெற்றி புள்ளிகள், குறவைக்குளம் ஒன்பது வெற்றி புள்ளிகள். மேலும் ஒரு சிறப்பான ஆட்டம். இரு அணியினரும் தரமான ஆட்டத்தை வெளி மந்திரியோட ஒன்பது, குறவைக்குளம் ஒன்பது. Tie break.
மூணு.
அஞ்சு ஈச்சு, ஒம்பது ஈச்சு. First aid.
Palani travel
Kuravakulam first
கையில வைங்கப்பா. சூப்பர்யா, சூப்பர்யா.
ரெண்டு பாயிண்ட்டு. மந்திரிஓடை மூணு.
twenty two. மந்திரியுடைய அணியில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மந்திரியோட அணி வெற்றி பெற்றதாக ஐநா கபடி சார்பாக வாழ்த்துக்களையா குறவைக்குளம்.
ஒரு ஆள்.
பனைக்குடி
குறவைக்குளம் கேப்டன் எதிர்கோங்க.